Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dear, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னாக்க தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் பார்க்க போறோம். அதுல வந்து பகுதி ஒண்ணு மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், இரா. பி. சேதுப்பிள்ளை, இவங்களை பத்தி தான் நம்ம இன்னைய வகுப்புல பார்க்க போறோம். சரியா? பாருங்க, மறைமலை அடிகள் தமிழ் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யாரு? இது ஒரு கேள்வி வரும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் மறைமலை அடிகள். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து பாருங்க, வடமொழிய வடமொழியின் துணையின்றி வட வடமொழியோட கலப்பு இல்லாம தமிழால எதையும் உணர்த்த முடியும், பேச முடியும், எழுத முடியும் என்று நிரூபித்தவர் யாரு? என்று நிரூபித்தவர் யாரு? மறைமலை அடிகள். அடுத்து பாருங்க, இப்ப மறைமலை அடிகள் எழுதிய நூல்கள், அதாவது அவர் உரைநடை நூல்கள் தான் நிறைய எழுதினாரு. அந்த உரைநடை நூல்களின் பெயர்கள் பாத்தீங்கன்னா மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும், பழந்தமிழ் கொள்கையே சைவ சமயம், முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை, இதெல்லாம் வந்து அவருடைய உரைநடைக்கு சில எடுத்துக்காட்டுகள்மா. அடுத்து பாத்தீங்கன்னா இவருடைய இவருக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, சென்னையில் உள்ள ஒரு பாலத்திற்கு இவருடைய நினைவால மறைமலை அடிகள் பாலம் அப்படின்னு ஒரு பெயர், ஒரு பாலத்திற்கு பெயரிடப்பட்டுள்ளது. சரியா? இப்ப இதுல வந்து இந்த நூல்கள்லாம் இருக்குல்ல, இப்ப பாருங்களேன், பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் எழுதிய நூல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன்ல வேற வேற கொடுத்திருப்பாங்க. இப்ப கலாவதி, ரூபாவதி, உம் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை இப்படி கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க எதை வந்து சூஸ் பண்ணிக்கணும்? முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை. ஒவ்வொரு அறிஞர்களுடைய அவங்க எழுதிய நூல்கள்லாம் நல்லா தரவா படிச்சீங்க, கண்டிப்பா அந்த மாதிரி இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. அடுத்து பாருங்க, பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா வி கோ சூரிய நாராயண சாஸ்திரி அவர்கள். இப்ப அவர் வந்து தமிழ் மேல அவர் கொண்ட காதலால அவரோட பெயரை வந்து என்னன்னு மாத்திக்கிட்டாரு, பரிதிமாற் கலைஞர்னு மாத்திக்கிட்டாருமா. இப்ப அவர் எழு அவர் வந்து ஞான போதினி என்னும் ஆசிரியரின் என்னும் இதழின் ஆசிரியராக பணியாற்றினார். அதாவது அந்த ஞான போதினி என்ற இதழை நடத்தியவரே இவர் தான், பரிதிமாற் கலைஞர் தான். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் இது. ஞானபோதினி என்னும் இதழின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, அல்லது பரிதிமாற் கலைஞர் நடத்திய இதழ் பெயர் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ அது என்னன்னு எழுதணும், நம்ம ஞானபோதினி அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த கொஸ்டினை நீங்க ரெண்டு மாடல்ல படிச்சீங்க. அடுத்து பாருங்க, பரிதிமாற் கலைஞர் வந்து எழுதிய நூல்கள் பெயர் பாத்தீங்கன்னா கலாவதி, ரூபாவதி, மான விஜயம், மதிவாணன் என்ற நாடக நூல்களை படைத்துள்ளார். இப்ப கலாவதி என்னும் நூலின் ஆசிரியர் அப்படின்னு போட்டாக்க என்ன செய்வீங்க? பரிதிமாற் கலைஞர்கள். நல்ல நூல்கள் பேரை நல்லா தரவா படிச்சீங்க. அடுத்து பாருங்க, இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுமா. வடமொழியிலிருந்து, இது வந்து வடமொழியில் எழுதிய ஒரு நூல் முத்து ராட்சசம். வடமொழியிலிருந்து முத்து ராட்சசம் என்ற நாடகத்தை வந்து தமிழ்ல மொழிபெயர்த்துள்ளார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் அது. அடுத்து பாருங்க, ஆங்கில சானெட் பாடல்கள் இருக்கு இல்லையா, அது மாதிரி தமிழ்லயும் பல கவிதைகளை பரிதிமாற் கலைஞர்கள் பரிதிமாற் கலைஞர் இயற்றியிருக்காருமா. அடுத்து பாருங்க, இரா. பி. சேதுப்பிள்ளை. இப்ப சொல்ல இரா. பி. சேதுப்பிள்ளையுடைய செல்ல பெயர், அதாவது சிறப்பு பெயர் அடைமொழியால் அழைக்கப்படும் அது. இரா. பி. சேதுப்பிள்ளையின் ஆஹ் சிறப்பு பெயர் என்ன? சொல்லின் செல்வர். சொல்லின் செல்வர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படும் அறிஞர் யாரு? இரா. பி. சேதுப்பிள்ளை. அல்லது இரா. பி. சேதுப்பிள்ளையின் சிறப்பு பெயர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வேற வேற ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. அப்ப சொல்லின் செல்வர் அப்படிங்கிறத நீங்க சூஸ் பண்ணிக்கணும். இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து பாருங்க, இவரு இரா. பி. சேதுப்பிள்ளை வந்து சொல் ஆராய்ச்சியில வந்து வல்லவருமா. இப்ப அவர் எழுதிய நூல் பாருங்களேன், Tamil words and their significance அப்படிங்கிறது தான் இவருடைய நூல். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், இதுவும் நல்லா பாத்துக்கங்க. அடுத்து பாருங்க, அவர் இயற்றிய நூல்கள் பல இருக்கு. அந்த நூல்கள்ல இந்த தமிழ் இன்பம் இருக்கு இல்லையா, இந்த தமிழ் இன்பம் வந்து சாகித்ய விருது பெற்றது. அதை விட அந்த சாகித்ய விருது பெற்ற முதல் நூல்ன்ற சிறப்பு இதுக்குதான் உரியது, தமிழ் இன்ப இன்பத்திற்கு. இப்ப பாருங்க, இரா. பி. சேதுப்பிள்ளை இயற்றிய நூல்கள் பார்ப்போம். தமிழ் இன்பம், ஊரும் பேரும், செந்தமிழும் கொடுந்தமிழும், திருவள்ளுவர் நூல் நயம், தமிழ் விருந்து, வேலும் வில்லும், தமிழ்நாட்டு நவமணிகள். இது எல்லாமே வந்து இரா. பி. சேதுப்பிள்ளை இயற்றிய நூல்கள். அதுல முக்கியமானது தமிழ் இன்பம் சாகித்ய விருது, சாகித்ய அகாதமி விருது பெற்ற முதல் நூல் எனும் சிறப்புக்குரியது. இந்த point very very important points, நல்லா படிச்சீங்க. அடுத்த வகுப்புல பேல மீதியை பார்த்துப்போம். Thank you, all the best.